இன்னைக்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு முதல்வர் வந்து ஈரோடு வந்தார். முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஈரோடு சுற்றுப்பயணம் வந்தார். சுற்றுப்பயணம் வந்து அங்கே ஒரு சில பேருக்கு வந்து சில வளர்ச்சி திட்டங்களை வந்து கொடுத்தாரு. ஒரு பாட்டிக்கு வந்து மருந்து பெட்டகம் கொடுத்தாரு. அது போக அவர் வந்து நிறைய வளர்ச்சி திட்டங்கள் 1300 கோடி ரூபாயில் தொடங்கி வச்சார். இந்த ஒரு ஹாட் டாபிக் போச்சு. அடுத்தது வந்து பங்குச்சந்தை, இந்திய பங்குச்சந்தை வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு சரிவை கண்டது. இது ஏன் நடந்தது அப்படின்னா உங்க எல்லாருக்குமே தெரியும். அமெரிக்காவில் ஒரு ஃபெட் மீட்டிங் ஒன்று போட்டாங்க. அதனால் அமெரிக்காவில் இருக்கிற பங்குச்சந்தையெல்லாம் கீழே போச்சு, சரிவை கண்டது. அதனால் உலகம் முழுவதும் உள்ள அனைத்து பங்குச்சந்தைகளும் சரிவை கண்டது. டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு ஒரு டாலருக்கு 85 ரூபாயா வந்து சரிஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட இனிமேட்டு வந்து ஒரு டாலருக்கு 100 ரூபா வந்துடும் போல். அவங்க ஒரு டாலர் கொடுத்தா நம்ம 100 ரூபா ரிட்டர்ன் அவங்களுக்கு திருப்பி கொடுக்கணும். இப்படி கண்டிஷனில் போயிட்டு இருந்தால் பொருளாதாரம் எப்படி நம்ம மீட்டெடுக்கிறது? சரிங்களா? அதனால தான் வந்து ரஷ்யா வந்து உள்ளூர் பரிவர்த்தனை வந்து அதிகப்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அவங்க வந்து அந்த பரிவர்த்தனையை அதிகப்படுத்துகிறவங்க மூலமாக அதுக்கப்புறம் டாலருக்கு எதிராக வேற ஒரு பிரிக்ஸ் நாணயம்னு ஒன்று கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லி அவங்க முடிவெடுத்திருந்தாங்க. எல்லாத்துலேயும் வந்து ட்ரம்ப் வந்து ஒரு மாபெரும் மாற்றத்தை கொண்டு வந்து அவங்க வட்டி விகிதத்தை கம்மி பண்ணாங்க. ஆனால் இங்கே வந்து பெரிய விஷயங்கள் வந்து நடந்துட்டுருக்கு. ட்ரம்ப் ஜெயிச்சாரு, இன்னும் ஆட்சிக்கே வரல, பங்குச்சந்தை படுபாதாளத்துக்கு போயிருச்சு, டாலர் மதிப்பு சரிஞ்சிருச்சு. இந்த மாதிரி பல விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்குது.